இங்கே நம்ம எல்லாருக்கும் நல்ல ஆலோசனை வழங்குவதற்கு வழங்குவதற்கு அனைத்து வகையிலும், அது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஐடி விங்கு ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவ்வளோ அவ்வளவு தொழில்நுட்பத்துலேயும் நல்ல அனுபவத்தையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் இருக்கிற அனைத்து தலைவர்களும் நம்ம மேடையில் இருக்கிறாங்க. இவங்க கொடுக்குற ஆலோசனைகளை நம்ம கண்ணை மூட்டு ஃபாலோ பண்ணாலே போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நம்ம ஆட்சி அமையும். edapadiyar தலைமையில் நம்ம ஆட்சி அமையும். ஸோ இங்கே வரவேற்றுட்டு எனக்கு கூட ரெண்டு மூணு கருத்துக்களை ஐடி விங்கோட ஐடி விங் வரைக்கும் கடந்து வந்த பாதைகளை ஒரு சில மலர் நினைவுகளை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஸோ ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐ மீன் அம்மா புரட்சி தலைவி அம்மா காலத்தில் வார்டு வரைக்கும் தான் ஐடி விங் நிர்வாகிகளை போட்டிருந்தாங்க. மாநிலம் நகரம் வார்டு வார்டு லெவலில் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு பூத்து அளவில் ஒவ்வொரு பூத்துலேயும் ரெண்டு ஐடி நிர்வாகி முடிவெடுத்து அதில் மலர்ந்த ஒரு திட்டம் தான் இது. ஏன் அந்த தொலைநோக்கு காவல் நிலையத்தை எடுத்துக்கோங்க, எல்லாருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் தெரியும், காவல் நிலையம். அங்கே வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் இருப்பாங்க. அவங்களுக்கு மேலே S P, I G, D I G, D G P, commission எல்லாமே இருப்பாங்க. பட் போலீசிங் அதாவது மக்களை நேரடியாக போய் அவங்கள சந்தித்து அவங்களுக்கு தக்க லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி மக்கள் பிரச்சனையில் இருந்து அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு ஒழுங்கான பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐ தான். அதுக்கு மேலே இருக்க எல்லாருமே மேனேஜ்மெண்ட்டு, அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. பட் ரியலாக மக்களை போய் கலந்து அவங்களுக்கு பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிகிற உதவி ஆய்வாளரும் ஆய்வாளரும் தான். அதே மாதிரி ஐடி விங்கில் இதான் தொழில்நோக்கு பார்வை. மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம ஆட்சியோட சாதனைகளையும் எதிர்கட்சியில் இருக்கிற குறைகளையும் சுட்டி காட்டி, அதே மாதிரி நம்மால் முடிஞ்ச நம்ம கட்சியில் இருக்கிற இளைஞர்களால் முடிஞ்ச பல சமூக பணிகளையும் மக்களோட கலந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூத்து லெவலில் ரெண்டு ஐடி நிர்வாகிகளை edapadiyar போட்டு முடிவெடுத்தார். இதுதான் அது பின்னாடி இருக்கிற ஒரு ஐடியா, மிகச்சிறந்த ஐடியா. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐடி நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற அனைத்து முன்னெடுப்புக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் ஆலோசனைப்படி தான் நடப்போம். அவர்கிட்ட எந்த எங்களுக்கு தோணாலும் அவர்கிட்ட ஆலோசனை சொல்லுவோம். அவர் இப்போ இருக்கிற யங்ஸ்டர் அளவுக்கு திங்கிங்கோட அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட எங்களுக்கு அறிவுரை வழங்கி எங்களுக்கு சரியாக கைட் பண்ணுவார். அதனால அனைத்து முன்னெடுப்பும் வெற்றியில் முடியுது. உதாரணத்துக்கு மொத மொதல் ஐடிவி நிகழ்ச்சி எப்படி ஆரம்பித்தோன்னா, நம்ம மாவட்டத்தில் ஊனமுற்றவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள், நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேர்ல இருந்து காது கேட்காதவங்களுக்கு காது கேட் காது கேட்குற அந்த கருவிகள், எலக்ட்ரானிக் மிஷின்ஸு, அப்படி நிறைய ஊனமுற்றம் சொல்லக்கூடாது, சாரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்களை ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்டே போய் சென்று மக்கள் மூலியமாகவே மக்கள்கிட்டே போய் கொடுத்தோம் நாங்கள். அது மாவட்ட தலைமையில் கொடுத்தோம். அதில் ஆரம்பித்து எங்கேயாவது மழை காலத்தில் வெள்ளத்தில் எவ்வளோ பாதிப்பு வரும்னு தெரியும் மக்களுக்கு, மீன் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். தாம்பரத்தில் அவங்கள மீட்டெடுக்கிற பணியிலையும் இருக்கட்டும், சாலைகள் சரியில்லைன்னா அதை வந்து உரிய மாநகராட்சியில் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதை சரி பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ சமீபத்தில் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழை நாங்கள் தான் வளர்க்குறோம், இந்த மாதிரி தமிழ் அவங்களுக்கு தான் சொந்த மாதிரியும் நம்மளாம் வேறு மாநிலத்துக்கார மாதிரியும் பேசுவாங்க. அவங்க வந்து அவங்க போட்டிருக்க ஸ்ட்ரீட் நேம்லாம் பார்த்தீங்கன்னா வால்மீகி ஸ்ட்ரீட்டை வந்து வால்மீகி, அழகேஷன் அப்படிங்கிறது அழகோசன் அப்படின்லாம் போட்டு ரொம்ப அவங்களே வந்து ரொம்ப கேவலப்படுத்தி தான் சொல்ல முடியும். அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய ஐடி நிர்வாகிகள்லாம் வந்து ஒரு டீமாக முன்னெடுப்பு எடுத்து அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு tamilnadu ஃபுல்லாக வைரலாகி, சண்டே வந்து ஆக்சுவலாக விடுமுறை, சண்டே வந்து மாநகராட்சி விடுமுறை, அந்த சண்டே கூட அவங்க வந்து அந்த நேம் போர்டெலாம் மாற்றினாங்க. அதை மாற்றிட்டு அங்கேருந்து அங்கே இருக்க கான்ட்ராக்டராக இருக்கட்டும், அதிகாரிகளாக இருக்கட்டும், நம்ம லைனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அடிக்காதீங்க, கம்மியாக அடிங்க, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, சோசியல் மீடியாங்கிறது வந்து நம்ம வெறும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுற மேட்ரு மட்டும் இல்லை, ஷேர் பண்ணுற ஒரு நிகழ்வு மட்டும் இல்லை, சமுதாய பணிகளை நம்ம முன்னாடி இருக்கிற மக்கள் படுற கஷ்டங்களை நாம் அதை முன்னெடுத்து அதை சோசியல் மீடியாவில் பகிர்ந்து அவங்களுக்கு உரிய நிவாரணம் நம்மளால் வாங்கி தர முடியும். இது வந்து ஒரு ஜனநாயகத்தின் பெரிய சக்தி, புதுசாக இருக்கிற பெரிய சக்தி. முன்னாடி பத்திரிகைக்காரம்பாங்க, அப்புறம் மற்ற இதர சக்திகளை சொல்லுவாங்க. இன்னைய காலத்துக்கு சோசியல் மீடியா மிகப்பெரிய ஜனநாயக சக்தி. இந்த நல்ல முறையில் பயன்படுத்தி மக்கள்கிட்ட போய் நம்ம சமூக பணியும் செய்யணும். அதே மாதிரி கட்சியோட அனைத்து கொள்கைகளையும் ஷேர் பண்ணணும். புரட்சி செ சாரி பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களுடைய கருத்துக்களை ஷேர் செய்யணும், ஒரு அறிக்கைகளை ஷேர் செய்யணும். அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் பூத்து வயசு ரெண்டு ஐடி நிர்வாகிகளை ஒரு மிகுந்த தொலைநோக்கு பார்வையோட நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் நியமித்திருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற அனைத்து பூத்து நிர்வாகிகள் தான் ஒரு போர்க்களத்தில் முன்னாடி நின்று சண்டை போட்டு அந்த படையை வெற்றி பாதையில் அழைத்து செல்றதுக்கு எவ்வளோ சமமோ அந்தளவுக்கு சமமானது இங்கே இருக்கிற பூத்து வைஸ் இருக்கிற ஐடி நிர்வாகிகள். இவங்க தான் முன்னாடி நின்று நம்ம கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கட்சி ஆட்சியில் அமைக்கிறதுக்கான மிகப்பெரிய பங்கு ஐடி நிர்வாகிகளுக்கு உண்டு, குறிப்பாக பூத்தில் இருக்கிற ஐடி நிர்வாகிகளுக்கு உண்டு. ஸோ அதை இந்த சிறு சிறு கருத்துக்களை நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அண்டு எனக்கு அப்புறம் நிறைய பெரியவங்க வந்து தக்க ஆலோசனை சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக கேட்டுட்டு நம்ம சிறப்பாக செயல்பட்டு நம்ம கட்சியை மீண்டும் ஆட்சியில் அமைக்கணும். நம்ம தொகுதியில் எம்எல்ஏவாக யாரை அறிவிக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக எம்எல்ஏ ஆக்கணும். நம்ம கட்சியில் ஆட்சியில் அமைஞ்சாதான் நம்ம மக்கள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், பொழுது ஒரு வண்ணம், இது தமிழ்நாடா கொலை நாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. எல்லாம் சரி பண்ணி மக்களோட பெரு நம்பிக்கையாக இருக்கிறது அதிமுக மட்டும்தான். அதை நம்ம கரெக்டாக செயல்படுத்தணுங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.